அம்மா தாயே, நாங்க ஊரு ஊரா திரிஞ்சு பார்த்துட்டோம், பரதேச பரதேசமா அலைஞ்சு பார்த்துட்டோம், ஒரு பொண்ணு கூட கிடைக்கல.
எல்லா பொண்ணுங்களும் கமிட் ஆயிட்டு கரெக்டா இருக்கிறாங்க, யாருமே ஃப்ரீயா இல்ல. நாங்க என்ன பண்றது?
பொண்ணுங்களே இல்ல. நாங்க வேற யார கல்யாணம் பண்றது? அதுக்குதான் எங்களை நாங்களே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஆமா தாயே, இப்ப நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்ல, இவன் நல்ல பையன், சிக்கனமான பையன், குடும்பத்துக்கு ஏத்த பையன். முக்கியமா சொல்லணும்னா இவன் என் நண்பன்.
ஆமா தாயே, இவனும் என் மனசை புரிஞ்சுக்கிட்டவன். வேற என்ன வேணும்? பொண்ணுங்களே தேவையில்லை, எங்களுக்கு நாங்களே கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
நண்பா, டைம் வேற ஆகுது, நிறைய வேலை இருக்கு, சீக்கிரம் மாலையை மாத்திப்போமா?
நண்பா, கைத்த நீட்டுறா, தாலிய கட்டுறேன்.
என்னது கை தண்ணிட்ட? நீ நீட் நண்பா, நான் கட்டுறேன்.
நீ எனக்கு தாலி கட்டுறியா? டேய், உன்னோட வயசுல பெரியவன் நான் தான்டா, நான் தான்டா உனக்கு தாலி கட்டணும். வாடா.
ஏய், உன்னோட ஹைட்ல பெரிய நான் தான்டா, நான் தான்டா உன்னை தாலி கட்டணும்.
அடிங்க, நான் தான்டா கட்டுவேன்.
அடிங்க, நான் தான்டா கட்டுவேன்னு சொல்றேன்.
அதெல்லாம் முடியாது, நான் தான் கட்டுவேன்.
நான் தான் கட்டுவேன்னு சொல்றேன். இருடா இருடா, நான் தான் கட்டுறேன்னு சொல்றேன்ல, இருடா, நான் கட்டி இருடா, கொஞ்ச நேரம் இருடா, கொஞ்சம் இருடா.
இன்னைக்கு உன்னை கட்டாம விடுறது இல்லடா. நான் தான்டா கட்டுவேன்.
நான் கட்டுறேன்னு சொல்றேன்ல, இருடா.
டேய் டேய் டேய், கட்டிட்டேன்டா, கொஞ்சம் தான்டா, இருடா இருடா. டேய் கட்டிட்டேன், முடிஞ்சுடா முடிஞ்சுடா, இருடா டேய் இருடா.